எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நாம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல புதுசா ஒரு கதை பார்க்கலாம். நாம இன்னிலிருந்து பார்க்க போற கதையினுடைய பெயர் கரைபடிந்த காகிதம். இந்த கதையில வரக்கூடிய பெயர், நிகழ்வு, கதாபாத்திரம் எல்லாமே முழுக்க முழுக்க கற்பனையானது. யாரையும் எதற்காகவும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டது கிடையாது. கரைபடிந்த காகிதம் கதை ஒரு பொழுதுபோக்குக்காக எழுதப்பட்ட முழுக்க முழுக்க கற்பனையான கதையாகும். அந்த டிஸ்ட்ரிக்ட்ல எங்க பார்த்தாலும் கொஞ்சம் கொஞ்சமான இடங்கள்ல போராட்டங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது. அந்த போராட்டங்கள்ல ஈடுபட்டவங்க எல்லாருமே டீச்சர்ஸ், நர்ஸு, இந்த மாதிரி முக்கியமான போஸ்ட்ல இருக்கக்கூடிய பெண்களா தான் இருக்காங்க. கையில எல்லாரு கையிலயும் ஒரு பலகை, அதுல பெண்ணுக்கு சுதந்திரம் இங்க இல்லவே இல்லை, பெண் குழந்தைகளை எப்படிதான் வளர்க்கறது, பெண் குழந்தைகளை அந்த காலத்துல கள்ளிப்பால் வச்சு கொன்னாங்க, அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. ஆனா இப்ப இந்த குழந்தைகளை கள்ளிப்பால் வைக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் பெண்களுக்கு நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமை. இந்த மாதிரியான எல்லா போஸ்டரும் வச்சுக்கிட்டு கையில தட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாரும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வார காலமா இந்த போராட்டம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆமா, போராட்டம் மட்டும் தான் நடந்துட்டு இருக்கே தவிர அதுக்கான முடிவு பல வருஷங்களா கிடைக்கல அப்படிங்கிற அவங்க மனசுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ கலெக்டர் ஆபீஸ்க்கு கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய இடத்துல அந்த டிஸ்ட்ரிக்ட்லயே ரொம்ப முக்கியமான மிகப்பெரிய ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாரும் போராட்டத்துல இருக்காங்க. அந்த டீச்சர்ஸ் எல்லாருமே ஒரு வாரமா ஸ்கூலை இழுத்து மூடிட்டு ஸ்கூலுக்கு போக மாட்டோம், வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு எல்லா லேடிஸ் ஃபேக்கல்டிஸும் அங்க போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த சமயத்துல கார் ஒண்ணு வந்து அந்த போராட்டம் நடக்கக்கூடிய இடத்துக்கு ரொம்ப தூரம் தள்ளி நிக்குது. கார்ல இருந்து வெளியில இறங்குறாரு அசோக். அசோக் முகமெல்லாம் அப்படி ஒரு டென்ஷன்ல இருக்குது. அசோக்கு அந்த கூட்டத்தை பார்க்க பார்க்க டென்ஷன் ஆகுறாரு. தப்பா எதுவும் நினைக்க வேண்டாம், போராட்டம் நடக்கிறதுனால அவருக்கு எந்த கோவம் கிடையாது. போராட்டத்துல ஜெனி இருக்கிறதா விஷயம். வேக வேகமா அந்த கூட்டத்தை நோக்கி நடக்க கரெக்டா ஜெனி கையில இருக்கக்கூடிய ஒரு பலகைய மேல உயர்த்தி அதுக்கு ஏதோ கத்திட்டு இருக்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒருத்திங்க, ஜெனி ஜெனி சொல்லு, உன் ஹஸ்பண்ட் வராரு அப்படின்னு சொல்லும் பொழுது திரும்பி பார்க்க கோபமா வரக்கூடிய அசோக்கை பார்த்துட்டு அந்த கூட்டத்துல இருந்து வேக வேகமா வெளியேறி அசோக் பக்கத்துல போய் நிக்கிறாங்க ஜெனி. என்ன அசோக், போன்லயே சொல்லிட்டேன்ல, ஏன் இங்க வந்தீங்க? பைத்தியக்காரி மாதிரி பண்ணிட்டு இருக்காத, ஒரு வாரமா வீட்டுக்கு நீ 9 மணிக்கு தான் போயிட்டு இருக்கிற. சரி அசோக், அதனால என்ன? என்ன ஜெனி பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்கிற? திரும்ப திரும்ப பைத்தியக்காரின்னு சொல்லாதீங்க. ஜெனி, நீ பண்றது அப்படிதான் இருக்கு. எனக்கு இன்னைக்கு நைட் ஷிஃப்ட், நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? நேரமா வந்துருன்னு சொன்னா இல்லையா? அசோக், நான் நேரமா வரணுங்கிற அவசியமே இல்லை. என்ன வீட்டுல ஒரு பொட்டை பிள்ளைய பெற்றுச்சிருக்க ஞாபகம் இருக்கா? அந்த பிள்ளை 8th படிச்சுட்டு இருக்கிறா, அவளுக்கும் கொஞ்சம் வயசாயிடுச்சு, தனியா இருப்பாங்கிற அறிவு வேண்டாம் உனக்கு. அசோக், உங்க அக்கா வீடு, உங்களுடைய அண்ணன் வீடு எல்லாருமே பக்கத்து பக்கத்துல தான் இருக்கு. அப்படியெல்லாம் ஒட்டுக்கா இருக்கலாம்னு சொல்லி தான் அந்த அப்பார்ட்மெண்ட்ல நம்ம சொந்தக்காரங்க மட்டுமே இருக்கும். அவ யாரோ ஒரு வீட்டுல சேஃபா இருப்பா. இருக்கிறது ஒண்ணு உங்க ஒண்ணு வீட்டு அக்கா, ஒண்ணு வீட்டு அண்ணன் கிடையாது. உங்க சொந்த அண்ணன், சொந்த அக்கா, சொந்த அத்தை பொண்ணு. 4 வீட்டுல நம்ம 4 பேருமே ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் தான். ஏன் உன் அக்கா வீட்லயோ உன் அண்ணன் வீட்லயோ அவ இருக்க மாட்டாளா என்ன? நான் போயிருவேன்.
ஒரு பொண்ணோட போராட்டத்துக்காக நான் பாடுபட்டுட்டு இருக்கிறது பெரிய தப்பா என்ன? ஜெனி, இந்த உலகத்துல நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் போராடணும் அப்படின்னா நாம போராடிக்கிட்டே தான் இருக்கணும். அசோக், என்ன சொல்ல வர? இப்போ இந்த போராட்டம் வேஸ்ட்டுன்னு சொல்றியா? கடவுளே, நான் இந்த போராட்டம் வேஸ்ட்டுன்னு சொல்லல. நான் இந்த போராட்டத்தை பற்றி யோசிக்கிற நிலைமையில கூட கிடையாது. ஏன்னா எனக்கு என் பொண்ணு மட்டும்தான் முக்கியம். என் பொண்ணு வீட்டில் தனியாக இருக்கா. அவள் எவ்வளோ நேரம் என் அண்ணன் வீட்லேயும் என் அக்கா வீட்லேயும் கம்ஃபர்டபுளாக இருப்பான்னு எனக்கு தெரியல. இல்லை நான் என் வீட்டுக்கு போகிறேன், என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா தனியாக தான் இருப்பா. சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு போ. யார் எத்தனை பேர் கூட இருந்தாலும் பேரண்ட்ஸ் கூட இருக்கிற மாதிரி முடியாது. அவள் சேஃப்காக நான் சொல்ல கிடையாது. அந்த அப்பார்ட்மெண்ட்ல 4 வீடு, 4 வீட்டில் 4மே நம்ம சொந்தக்காரங்க தான், ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் தான், கூட பிறந்தவங்க தான், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் அவளுக்கு அம்மா அப்பாவோட மிஸ்ஸிங் ஃபீலிங் வரக்கூடாது. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஈவினிங் 6 o'clock மேலே குழந்தைகளோட இருக்காங்க. இவளுக்கு நம்ம அப்படி கிடையாது. நீ டீச்சர், 6 o'clockல வீட்டுக்கு வந்துடுவாங்க தான் உன்னை அலோவ் பண்ணினேன். நீ இப்போ என்னடான்னு பார்த்தா, அசோக் என்ன சொல்ல வரீங்க? அப்போ நீங்கள் அலோவ் பண்ணி தான் நான் வேலைக்கு வரேன்னு சொல்கிறீங்களா? எப்படி வேணாலும் எடுத்துக்கோ. நான் ஒரு டாக்டர், எனக்கு ஷிஃப்ட்டு மாறிட்டே தான் இருக்கும். டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய முக்கியமான ஹாஸ்பிட்டலில் நான் இருந்தேன்னா அவங்க சொல்கிறதான் கேட்டாகணும். உன்னை மாதிரி சும்மா வந்து வீட்டில் உட்கார முடியாது. அவன் பேச பேச கோவப்படக்கூடிய ஜெனி, சரி அசோக், நான் வீட்டுக்கு போகிறேன், தயவு செஞ்சு போ. இந்த போராட்டம் அது இது எல்லாத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணு, நியாயத்தை வாங்கு, நான் வேண்டான்னு சொல்லலை. அதே நேரத்தில் வீட்டையும் பாரு. 6 o'clock மேலே போராட்டத்தை நிறுத்திட்டு வீட்டில் போய் உனக்குன்னு இருக்கிற பொட்டை பிள்ளைய பாரு. எனக்கு நைட் ஷிஃப்ட் இல்லைன்னா நான் அதை பற்றி கவலைப்படவே மாட்டேன். எனக்கு 3 டேஸ்க்கு முன்னாடியே நைட் ஷிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நான் நைட் ஷிஃப்ட் போயிட்டுருக்கிறேன் அசோக். ஆனால் நான் ஈவினிங் போகிறப்போ, Jenny please, no more explanation. எனக்கு என் பொண்ணு ரொம்ப பத்திரமா இருக்கணும், அவளுக்கு அம்மா கூட இருக்கணும். அவள் லோன்லியாக ஃபீல் பண்ணிடக்கூடாது. அவள் ஃபீல் பண்ணுறா அப்படின்னா என்னால் தாங்க முடியாது. நீ இந்த போராட்டத்தில் மேக்ஸிமம் 6:30 வரைக்கும் இரு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிரு. ஏன்னா அவ்வளோ டியூஷன் போயிட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அசோக்கு ஒரு மாதிரி உத்து பார்த்துட்டு இருக்கிறவ எதுவுமே பேசாமல் இருக்கா. அசோக்கு, என்ன அப்படி பார்க்குற? எதுவும் இல்லை. என்னன்னு சொல்லு, உனக்கு தான் தைரியம் அதிகமே, வாயில வந்தாலும் என்ன வேணாலும் பேசுவியே, சொல்லு. படைச்சவனு கடவுளா இருக்குங்கடி தானே. ஆண்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம பெண்களுக்கு மட்டும் எல்லா பிரச்சனையும் வச்சுட்டான். அப்புறம் ஆம்பளை புத்தியெல்லாம் எப்படி இருக்கும்? கரெக்டு தான் ஜெனி, அதனால தான் என் பொண்ணுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போகவே திரும்பி வந்த ஜெனி அங்க இருக்கக்கூடிய ஹெட் மாஸ்டர்கிட்ட போய் விஷயத்த சொல்லிட்டு உடனே டக்குன்னு கிளம்பி போறாங்க. கரெக்டா வீட்டுக்கு போகும்போது மணி என்னமோ 8 ஆயிடுது. 8 மணிக்கு வீட்டுக்கு போய் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே காரை நிறுத்திட்டு அந்த கார் பார்க்கிங்ல இருந்து வெளியில வராங்க. வெளியில வந்தவங்க காரை லாக் பண்ணிட்டு அங்க சுத்தி முத்தியும் பாக்குறாங்க. எல்லாருடைய காரும் வந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பா எல்லாரும் வீட்டுல தான் இருப்பாங்க. இவர் ஏன் அப்படி டென்ஷன் ஆகுறாருன்னு தெரியலன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே அங்கிருந்து படி ஏறுறாங்க. கீழே கார் பார்க்கிங், மேல 2 வீடு, அதுக்கு மேல 2 வீடு, மொத்தமா 4 வீடு. கீழே இருக்கக்கூடிய வீட்டுல அசோக்கோட அண்ணனும் அவங்க அக்கா வீடு இருக்கிறாங்க. மேல இருக்கக்கூடியதுல அசோக்கும் அவங்களுடைய அத்தை பொண்ணு வீடு இருக்கிறாங்க.
இந்த இடத்துல நாம 4 பேர் ஒட்டுக்கா வீடு வாங்கி எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்துக்கலான்னு முன்னாடியே ப்ரீ பிளான் போட்டு ஈவன் அசோக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த வீட்டை வாங்கினது தான். அதனால எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நினைச்சிட்டு தான் அவளும் இருக்கிறா. ஆனா அசோக் விடுற மாதிரி தெரியல. மெல்ல மெல்ல படியேறி போக கீழே இருக்கக்கூடிய தன்னோட நாத்தனார்கிட்டையும் அங்க இருக்கிற மச்சாண்டார் பொண்டாட்டிக்கிட்டையும் பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் 5 மினிட்ஸ் கழிச்சு மேலே ஏறுறாங்க. சங்கீதா வந்தாளா அண்ணி? ஆமாண்டா, 6 மணி வரைக்கும் இங்கதான் இருந்தா. என்ன நினைச்சான்னு தெரியல, வீட்டுக்கு போறேன்ட்டு போனா. நானும் சரின்னு சொல்லிட்டேன். பசங்களை இங்க பசங்கெல்லாம் ஒவ்வொன்றும் ஹோம்ஒர்க் பண்ணுது, ஒவ்வொன்றும் உள்ள விளையாடுது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அசோக்கோட அக்காவுக்கு 2 பசங்க. அவங்க அக்கா பசங்க 2 பேரும், ஒருத்த 14 வயசு, ஒருத்த 10 வயசு. ஆமா, அவங்க அக்காவோட பெரிய பையனுக்குமே அசோக்கோட பொண்ணுக்கும் ஒரே வயசு தான். அதே மாதிரி அசோக்கோட அண்ணனுக்கு 2 பசங்க. ஒரு பையன் 17 வயசு, ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு 8 வயசு. அசோக்கோட அத்தை பொண்ணுக்கு ஒரு பையன். இவங்க எல்லாமே சின்ன வயசுல இருந்து ஒட்டுக்கா இருந்ததுனால எல்லாரும் ஒண்ணுமத்தா தான் வாழுவாங்க. அசோக்கோட அத்தை பையனுக்கும் 15 வயசு தான். எல்லாருக்கிட்டையும் மெல்ல மெல்ல பேசிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள போய் வீட்டு கதவை தட்டுறா. வீட்டு கதவை திறக்கவே இல்லை. முன்னாடி போட்டிருக்கக்கூடிய இரும்பு கதவை திறந்து பாக்குறா. கதவு ஓப்பன்ல இருக்கு. ஓகே தான், ஏன்னா உள்கதவை அவ சாத்திட்டு இந்த கதவை மறந்துடுப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த டோரையும் தட்டி பாக்குறா. டோர் ஓப்பன் ஆகவே இல்லை. தங்கிட்ட இருக்கக்கூடிய சாவி எடுத்து போட்டுட்டு வீட்டுக்குள்ள போய் டோரை லாக் பண்ணிட்டு தான் ஹேண்ட்பேக்ல வச்சுட்டு பொண்ணை தேட ஆரம்பிக்கிறா. சங்கீதா, சங்கீதா எங்கம்மா இருக்க, என்ன பண்ற, தூங்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பெட்ரூமை எட்டி பார்க்க பொண்ணு பெட்ஷீட் போத்திக்கிட்டு தூங்கிட்டு இருக்கிறா. ஏன் பெட்ஷீட் போத்தி தூங்கிட்டு இருக்கிறா? ஏசி ஓடலையே, சரி பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா பெட்ரூம் போய் அங்க இருக்கிற ரெஸ்ட் ரூம்குள்ள போய் கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு சாரி எல்லாம் மாத்திட்டு அவ கிச்சனுக்குள்ள போய் அவளுக்கு டீ போடலாம் அப்படிங்கும்போது தான் ஒரு ஞாபகம் வருது, இன்னும் அசையாம தான் பொண்ணு தூங்கிட்டு இருக்கிறது. டீ போடுறதுக்கு முன்னாடி அவ என்ன பண்ணான்னு போய் பாட்டு வந்துடலாம், ஒருவேளை காய்ச்சலா இருந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவ பெட்ரூம்குள்ள போறா. பெட்ஷீட் போத்தி தூங்கிட்டு இருக்கக்கூடிய பொண்ணோட பெட்ஷீட்டை விளக்க அந்த பெட்ஷீட்டுக்கு மேலேயே நல்லா அனல் அடிக்குது. ஐயோ பிள்ளைக்கு காய்ச்சல் அடிக்கும் போல் இருக்குதுன்னு சொல்லிட்டு கையை தொட்டு பார்க்க செம்மையா சுடுது, பயங்கரமான கொதி. அதை தொட்டு பார்த்தவ அந்த குழந்தையை திருப்பி போட அந்த பொண்ணோட வாய், கண்ணு, இன்னும் சில இடங்கள்ல எல்லாம் அடிப்பட்ட மாதிரி, யாரோ நல்லா பயங்கரமா அரைஞ்ச மாதிரி. அவ கழுத்துல எல்லாம் புண்ணு, அவ உடம்புல அங்கங்க நகைக்கீரல்கள். அவ துணியை அப்பப்ப விளக்கி பார்த்தா தெரியுது, அந்த நெஞ்சு வரைக்கும் நகைக்கீரங்கள் நல்லாவே தெரியுது. வச்சுட்டு ஒட்டுக்கா அப்படியே விளக்க பார்த்தவளோட கண்ணை நம்பவே முடியல. அந்த பொண்ணு தன்னையே அறியாம தன்னோட ட்ரெஸ்ல யூரின் போயிருக்கிறா.
அந்த பொண்ணோட துணியை கொஞ்சம் மேலே தூக்கி பார்க்க தொடைகள்ல எல்லாம் நகைக்கீரல்கள், புண்ணு, வயிற்றுல எல்லாம் யாரோ கடிச்ச மாதிரி இருக்கு. இதுக்கு மேலே ஒரு அம்மாவுக்கு தான் பொண்ணுக்கு என்ன ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த விளக்கமாக யாரும் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. பதறி போய் எந்திரிச்சவ அப்படியே செவுத்தோட செவரா சாஞ்சு கீழே உட்காந்து கதறி கதறி அழுக ஆரம்பிக்கிறா. எங்கேயோ யாரோ ஒரு பொண்ணுக்கு நடந்த விஷயத்த கூட நம்மளால தாங்கிக்க முடியல. அவனை கொன்றுவேன், குத்திடுவேன், வெட்டிடுவேன், என் கையில கிடைச்சான் அவன் செத்தான் அப்படியெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய தாம் பொண்ணுக்கு இப்படி ஆயிருக்கு, எவன் பண்ணியிருப்பான்னு தெரில. ஆனால் என் பொண்ணுக்கு இது எத்தனை நாளாக நடக்குதுன்னு தெரியல. இவ இத்தனை நாள் இப்படி தான் படுத்து தூங்கியிருக்கா. இல்லை இல்லை, அசோக் சொன்ன மாதிரி நிறைய நாள் 9 மணிக்கு வரும்போது அவள் தூங்கிட்டு தான் இருப்பா. அப்போது என்னாச்சுன்னு தெரியலையே. நம்ம சங்கீதாவை எழுப்பி கேட்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே இருக்க அவளால் அழுகியை கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த விஷயத்தை யார்கிட்ட போய் சொல்றது, எப்படி போய் சொல்றது? தன்னோட பொண்ணு யாரோ ஒருத்தர் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. அந்த பொண்ணு தன்னையும் அறியாம யூரின் போயிருக்கிறா, கை கால் வயிற்றுல எல்லாம் கடிச்சிருக்காங்க. யார் இந்த பொண்ணு இப்படி பண்ணியிருக்க முடியும்? தன்னோட சொந்தக்காரங்க மட்டுமே இருக்கக்கூடிய இந்த அப்பார்ட்மெண்ட்ல அந்த பொண்ணு இப்படி பண்ணியிருக்காங்கன்னா அப்போ இது யாரா இருக்கும்? யார் மேல சந்தேகப்படுறது? சந்தேகப்பட்டு வெளியில கேட்டோம்னா அது பெரிய பிரச்சனையா போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுதே அந்த பொண்ணு லைட்டா மொனக ஆரம்பிக்கிறா. மொனக ஆரம்பிக்கிறவ வயிற்றையும் நெஞ்சையும் கையில பிடிச்சுக்கிட்டு மெல்ல மெல்ல அழுகைய அப்படியே கூட்டிக்கிட்டே வரா. ஒரு நேரங்களில் வயிற்றை இருக்க பிடிச்சுக்கிட்டு அம்மான்னு கத்தி அழுக பதறி போனவன் எந்திரிச்சு போய் தான் பொண்ணை இறுக்கி அணைக்கிறான். அம்மா வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே இன்னும் உணர்ச்சி வசப்பட்ட அந்த பொண்ணு அம்மாவை இறுக்க கட்டி பிடிச்சு, அம்மா என்னை காப்பாத்துமா, என்னால் இதை அனுபவிக்க முடியலம்மா, என்னை காப்பாத்துமான்னு சொல்ல நொறுங்கி போயிடுறா. கண்ணு, யாரு கண்ணு இப்படி பண்ணா, யார் இப்படி பண்ணுனா, சொல்லு, என்னாச்சுன்னு சொல்லு, யார் இப்படி பண்ணுனா அப்படின்னு கேட்க கேட்கவே அந்த பொண்ணு அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறா. மயக்க ஸ்டேஜுக்கு போயிடுறா. பொண்ணு மயக்கத்துக்கு போன உடனே பதறி போனவ எந்திரிச்சு வேக வேகமாக ஃபோனை எடுத்து இல்லை வெளியில போய் அக்காவையோ இல்லை அவங்க வீட்டுக்காரோடைய அண்ணனையோ யாரையாவது கூப்பிடலாமேன்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு வேகமாக போனதுக்கு அப்புறம்தான் என்னமோ அவளை தடுக்குது. ஒருவேளை பொண்ணை பெற்ற அம்மாவா இதை வெளியில சொல்றதுக்கு கவலைப்பட்டாலும் என்னமோ, வெளியில இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா மானமே போயிரும் அப்படின்னு ஒரு சராசரி அம்மா மாதிரி நினைச்சவ வேகமா உள்ள வந்து கதவை சாத்துறா. பொண்ணோட மூஞ்சில் தண்ணி தெளிச்சு பார்க்க, ஏசியை போட்டு விட, அந்த பொண்ணுக்கு காத்து விசுறன்னு பார்க்க எந்த பலனும் இல்லை. வேற வழியே இல்லை. இப்போ அந்த பொண்ணை இவ ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போய் தான் ஆகணும். அசோக் கிட்ட சொன்னா உண்டு இல்லைன்னு ஆயிரும். எப்படியோ வேகமா அந்த பொண்ணை கைத்தாங்களா தூக்கிட்டு அவங்க வீட்டில் எல்லாருக்கும் தெரியாம அந்த பொண்ணை அப்படி இப்படின்னு கார் பார்க்கிங்க கூட்டிட்டு வந்து கார்ல பின்னாடி உட்கார வச்சு காரை ஆன் பண்ணி ஹாஸ்பிட்டலை நோக்கி போறா. அவ போயிட்டு இருக்கும் பொழுதே அவளுக்கு ஃபோன் அடிக்குது. அசோக்கோட அக்கா, ஏய் என்ன வீட்டை சாத்திட்டு பிள்ளைய கூட்டிட்டு போனேன், என்கிட்ட சொல்லவும் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன விஷயம்? இல்லை நீ லைட்டாக காய்ச்சலா இருந்துச்சு, அதனால தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன். காய்ச்சலா? 6 மணி வரைக்கும் இங்கே தான் இருந்தா காய்ச்சலுன்னு சொல்ற? தெரில அண்ணி. அண்ணி கூட படிக்கிற பசங்க யாராவது வந்தாங்களா? யார் கூட படிக்கிற பசங்க? இல்லை கீழே அங்கே இல்லை எங்கேயாவது கூட படிக்கிற பசங்க வந்தாங்களான்னு கேட்டேன். தெரியலையே, ஆனா அவ இங்க இருக்கிற வரைக்கும் யாரும் வரல, இங்கேயும் பசங்களை தேடி யாருமே வந்த மாதிரி தெரியல. நம்ம 4 பேர் தான் இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், யாரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாதே, ஏன் ஏதாவது பிரச்சனையா என்ன? சிச்சி இல்லை நீ எக்ஸ்ட்ரா நோட்டு ஒன்று கிடந்துச்சு, அது படிக்காம கூட தூங்கிட்டு இருந்தா, அதனால தான் கேட்டேன். இல்லை இல்லை நான் வரட்டுமா ஹாஸ்பிட்டலுக்கு? ஆஹா வேண்டாம் அண்ணி வேண்டாம், சாதாரண ஃபீவர் தான், நான் பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்க யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம், நான் வந்துடுறேன். ஏன்னா சொன்ன எல்லாம் பதறி போயிடுவாங்கல்ல, அதனாலதான். சரி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அசோக்கோட அக்கா போனை வைக்க அவங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய கேள்விதான். இது நாள் வரைக்கும் ஜெனி இந்த மாதிரி பண்ணது கிடையாது. ஜெனியும் அசோக்கும் லவ் மேரேஜ் தான், இருந்தாலும் ஜெனி எப்பவுமே ஒண்ணுமத்தா தான் இருப்பா. இன்னைக்கு பிள்ளைய ஹாஸ்பிட்டல்னு சொல்லி தனியா கூட்டிட்டு போறது என்னமோ மனசுக்குள்ள வேற்றுமையை ஒரு மாதிரி உண்டாக்குனாலும் சரி ஏதோ டென்ஷன் ஆக்கி இருப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு விட்டுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வேக வேகமா கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல பொண்ணை இறக்க அவ மயக்கம் போட்டு இருந்து இன்னும் எந்திரிக்கவே இல்லை. வேகமா ஸ்ட்ரெச்சரை வர சொல்லி ஸ்ட்ரெச்சர்ல அவளே ஏத்திட்டு யாரையும் தள்ளாம சொல்லாம அவளே தள்ளிட்டு போறா. டாக்டர் கிருத்திகா இருக்காங்களா? கிருத்திகா மேடம் இன்னைக்கு அவங்க கிளம்பிட்டாங்களேமே. கிருத்திகா மேடம் தான் நான் பார்க்கணும், ப்ளீஸ் அவங்கள வர சொல்லுங்க. கிருத்திகா ஜெனியோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, டாக்டர் படிச்சுட்டு இருக்காங்க. அசோக்கு கூட பர்சனலா நல்லா தெரிஞ்ச ஒரு டாக்டர். அதனாலதான் ஜெனி யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கிருத்திகாட்ட கூட்டிட்டு வந்தாங்க. இல்ல எனக்கு கிருத்திகா தான் வேணும், வர சொல்ல முடியுமா? அது டாக்டரோட அப்படின்னு சொல்லவே ஜெனிக்கு கோவம் வந்து தன்னோட பாக்கெட்ல இருந்து போனை எடுத்து கிருத்திகாவுக்கு ஃபோன் பண்ண கிருத்திகா உடனே வரேன்னு சொல்லி கரெக்டா ஹாஃப் அன் ஹவர்ல வந்து நிக்கிறாங்க. என்னாச்சு ஜெனி, என்ன விஷயம்? நான் அப்புறம் சொல்றேன், பிள்ளைய கொஞ்சம் பாக்குறியா? அவ்வளவுதான். ஜெனியோட வார்த்தைகள் இருந்த வேதனையிலே தெரிஞ்சிருச்சு கிருத்தியாவுக்கு. கிருத்தியாவுக்கும் பதற ஆரம்பிக்குது. வேக வேகமா சங்கீதாவை எமர்ஜென்சி ரூமுக்கு கூட்டிட்டு போய் யாரையும் உள்ள அலோ பண்ணாம கிருத்திகா மட்டும் உள்ள செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வெளியில உட்காந்துட்டு இருக்கக்கூடிய அவளுக்கு மனசுக்குள்ள பயங்கர பதட்டம். பொண்ணுக்கு ஏதோ ஆயிருக்குன்னு தெரிஞ்ச உடனே தானா செக் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பா மனசு விட்டு போயிருவாங்கிறக்காக தான் டாக்டர் வரைக்கும் வந்தோம். அந்த பொண்ணுக்கு சும்மாதான் உடல் ரீதியா தான் பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு, அதையும் தாண்டி அவளுக்கு வேற எதுவும் நடக்கலன்னு அவங்க சொல்லணும். அதாவது சீண்டல்கள் மட்டும்தானே தவிர முக்கியமான விஷயங்கள் எதுவுமே அவளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலன்னு சொல்லணும்னு வேண்டிட்டு இருக்கிறா. ஆனா என்னன்னு தெரியல, அன்னைக்கு அவ கும்பிட்ட சாமி எல்லாமே கைவிட கிருத்தியா வெளியில வந்து கிருத்தியாவோட கண்கள்லாம் கலங்கி நிக்க கிருத்தியாவை பார்த்து அவளுக்கு புரிஞ்சிருச்சு. என்னாச்சு கிருத்தி, என்னாச்சு?
யாரோ அவளை தப்பா பயன்படுத்தி இருக்கிறாங்க, அவ்வளோதான். கேட்ட உடனே மனசு இன்னும் வேதனையாயிருது. இருக்குமோன்னு நினைச்சிட்டு இருந்தவளுக்கு ஆமா இருக்குதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் உயிரே போற மாதிரி இருக்காதா என்ன? கிருத்தி கன்ஃபார்மா? எஸ், அவளை யாரோ பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக தெரியணும்னா அவளை செக் பண்ணி பார்த்து ஆகணும். நீ ஓகேன்னு சொன்னா. இல்லை இல்லை கிருத்தி, வேண்டாம் வேண்டாம், அப்படி ஒரு வேளை தெரிஞ்சிருச்சுன்னா எங்கள் மானமே போயிடும். அதனால வேண்டாம் கிருத்தி, இருக்கட்டும். ஏய் ஜெனி, நமக்குள்ளேயே சீக்கிரட்டாக வச்சுக்கலாம். இப்போ இந்த பொண்ணை நீ மறுபடியும் வீட்டை கூட்டிகிட்டு போய் அது எப்படி இந்த விஷயத்தை எப்படி மறைப்ப? அசோக்குக்கு தெரியாம நீ கொண்டு போயிட முடியுமா? இல்லை கிருத்தி வேண்டாம், நான் என் பொண்ணையும் என் வீட்டையும் அவமானப்படுத்த தயாரா இல்லை. குற்றவாளி யார் என்ன அப்படின்னு அவளை கேட்டே நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன் அவள் மென்டலி டிப்ரெஸ்ஸாக இருப்பா, அவளை கேட்டனா அவள் இன்னும் டிப்ரெஸ் ஆவா. அந்த தடுமாற்றத்துல அவளால் எந்திரிச்சு வர முடியாது. இல்லை கிருத்தி வேண்டாம், ப்ளீஸ் வேண்டாம் சொல்லிட்டு சேர்ல உட்காந்து அழுக கிருத்தி ஆறுதலா அவ பக்கத்துல நிக்கிறாங்க. அவ கதறி கதறி அழுகிறா. ஆனா ஜெனியோட மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரே ஒரு எண்ணம், ஊர்ல ஏதோ ஒரு பொண்ணுக்கு என்னமோ எங்கேயோ நடந்தது இங்க போராட்டமா இருக்குது. அந்த போராட்டத்துக்கு இவன் முன்னாடி நின்று போராடுறா. ஆனா தான் வீட்டுல தான் பொண்ணுக்கு இப்படி ஒன்று நடந்ததை ஏன் வெளியில கொண்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறா? ஒருவேளை ஒரு சாதாரண அம்மாவா மாறிட்டாலோ?